ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
திமுக ஆட்சி காலத்தில் 2006-11ம் ஆண்டு பொதுப்பணித்துறை அமைச்சராக Duraimurugan பதவி வகித்தார். இவர் வருமானத்துக்கு அதிகமாக 1 கோடியே 40 லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக 2011ல் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிந்தது. Duraimurugan, அவரது மனைவி சாந்தகுமாரி ஆகியோருக்கு எதிரான இந்த வழக்கு வேலூர் கோர்ட்டில் விசாரணையில் இருந்தது. வழக்கை சென்னையில் உள்ள ஊழல் தடுப்புச் சட்ட வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு கோர்ட்டுக்கு மாற்றி 2019ல் தமிழக அரசு அரசாணை பிறப்பித்தது. இந்த அரசாணையை ரத்து செய்யக்கோரி சென்னை HighCourt டில் Duraimurugan தரப்பில் மனு செய்யப்பட்டது. வழக்கில் இருந்து என்னை விடுவித்து வேலூர் சிறப்பு கோர்ட் 2017ல் உத்தரவிட்ட நிலையில் 2019ல் வழக்கு சென்னைக்கு மாற்றப்பட்டுள்ளது. வழக்கிலிருந்து விடுவித்த உத்தரவை சென்னை HighCourt ரத்து செய்துள்ளது. இப்போது இந்த வழக்கை சிறப்பு கோர்ட் விசாரணைக்கு எடுத்துள்ளது என மனுவில் கூறியிருந்தார். இந்த மனு நீதிபதி வி. லட்சுமி நாராயணன் முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. இந்த விவகாரத்தில் தமிழக அரசு வரும் 23க்குள் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை நீதிபதி தள்ளி வைத்தார். ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கை மீண்டும் வேலூருக்கே மாற்றக்கோரி Duraimurugan தாக்கல் செய்த மனுவுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்க சென்னை HighCourt நீதிபதி என். சதீஷ்குமார் உத்தரவிட்டுள்ளார். Duraimurugan மீதான சொத்து குவிப்பு வழக்கில் தொடர்ந்து மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு வருவதால் 8 ஆண்டுகளாகியும் புரொசீஜர் சிக்கல் காரணமாக வழக்கு எவ்வித முன்னேற்றமும் இல்லாமல் இழுத்தடிக்கப்பட்டு வருகிறது.